Hi hello friends, welcome back to Hema Jhanu channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Chennai இல் ஒரு நாள்.
இதோட என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Chennai.
ஸோ நாங்கள் ஒரு நாள் இன்றைக்கி Chennaiயில் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
எஸ்,
அதனால் இன்றைக்கி என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு பர்சனல் ஒர்க்காக நாங்கள் வந்து இங்கே Chennaiக்கு வந்தோம். ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வடபழனியில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். அதனால் வடபழனியில் வந்து முருகன் டெம்பிளுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம்.
பீச்சுக்கு போகலாம்.
ஏன்னா நானும் பாப்பா ஸ்கூல் லீவ் போட்டு வந்திருக்கோம்.
1 rupee car, 20 rupees.
Hi friends, இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் வடபழனியில் தான் ரூம் போட்டிருந்தோம். ஏன்னா அங்கே முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு அங்கே ரூம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் மார்னிங் சரி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே போகலான்னு பார்த்தா அது வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அப்படி இருந்தது. அங்கே பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருந்ததுனால அங்கேருந்து பஸ் ஏறி நாங்கள் வந்து வடபழனி கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தோன்னே ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஏன்னா முருகன்னாவே ரொம்ப நாங்கள் வந்து கும்பிடுவோம். அதனால் முருகரை பார்த்து கும்பிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம டிஃபன் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். அந்த கோபுரம் பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் அங்கே வேல் பார்த்தோன்னே இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக திருப்தியாக நாங்கள் வந்து எங்களுக்கு தரிசனம் நல்லா கிடைச்சது. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து டிஃபன் முடிக்கலாம் அப்படின்ட்டு வடபழனியில் அங்கே சைடில் லெஃப்டில் போனீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கேயே நாங்கள் வந்து டிஃபனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா டிஃபன் முடிச்சுட்டு தான் நாங்கள் உள்ளார போனோம். வெளியே இந்த கோபுரத்தை பாருங்கள், இந்த வேலை பார்க்கும்போதே நமக்கு மைண்டு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. உள்ளாரையுமே அதே மாதிரி தான் இருந்தது. கோயிலுமே ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போன டைமில் அந்தளவுக்கு கூட்டம் இருக்கலை, கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. தரிசனமும் எங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கிடைச்சது. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நாங்கள் வந்து அங்கே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே உட்காந்து முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களோட பர்சனல் ஒர்க்காக வந்திருந்தோம்னு சொன்னேன்ல, அந்த ஒர்க்குக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கிளம்புனதுக்கப்புறம் தான் மதியம் அதுக்கே ஒரு 3 o'clock அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப பசி எடுக்குதே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் அங்கே வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு போனோம். இங்கே வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் இது மாதிரிலாம் இருந்தது. வெஜ்ஜு தான், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்க பாருங்க,
எல்லாருமே பார்த்தீங்கன்னா டயர்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ரூமுக்கு போகிறதுக்காக மெட்ரோக்கு வந்திருக்கோம். பாருங்கள், எஸ்கலேட்டரில் போயிட்டுருக்கோம்.
டாடி கூட போயிட்டேன்.
சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 5 நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையை வந்தடையும்.
சீக்கிரம் பார்த்தா 5 நிமிஷத்துல வந்துருமா?
Next train to Central Metro is arriving on platform 2 in 5.
ticket எங்கே எடுக்கணும்?
குறைஞ்சி குறைஞ்சி வேலை பார்த்துருக்காங்க தெரியும். எப்படியோ ஒரு வழியாக வண்டி சேர்த்துட்டு உட்காரு, கரை சேர்த்துட்டு உட்காரு.
அப்பா ஒரு வழியாக முடிஞ்சது. பாருங்க, ஃபுல்லாக எங்கள் மெட்ரோ ஸ்டேஷனில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருக்கோம்.
ஜாலியா இருக்கு.
ஃபுல்லாக என்னோடய ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல் ஆயிடுச்சு. ஸோ பாருங்க எப்படி இருக்குது.
ஃபேஸ் டேர்ன் ஆயிடுச்சு எனக்கெல்லாம். வீட்டுக்கு போய் பேக் போடணும்.
பட் வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு தெரியல. But okay.
Central மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில்.
அதுக்கப்புறம் வந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சரி அங்கேருந்து நாங்கள் வந்து சரி மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு சொல்லி மெட்ரோவுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஏன்னா என் ஹஸ்பண்டும் அதில் போனதில்லை அப்படின்னாங்க. சரி வாங்க நம்ம அதிலே போகலாம், ஆட்டோக்கு கொடுக்குற சார்ஜ் நம்ம இதுக்கே கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதுக்கு நாங்கள் போனோம். ஜானுவும் அங்கே நின்று கொஞ்ச நேரம் எல்லாம் விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ராரா எங்க?
சொல்லு, ఇట్లా క్యా కొట్టేసి ఇట్లా ఎట్లా పోయేదా కొనేసి.
அதுக்கப்புறம் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ ஏறினதுக்கப்புறம் பாப்பா நிறைய ஆக்ஷன்லாம் பண்ணிவிட்டு நிறைய ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் மெட்ரோவில் இந்த இது நல்லா இருந்துச்சு. இந்த சிஸ்டம் வந்து லேடிஸ்க்கு ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, ஜென்ஸ்க்கு ஒரு கம்பார்ட்மெண்ட்டு அப்படின்ட்டு அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுடைய ஸ்டாப் வந்தது. போயிட்டு பாப்பா பாருங்கள், ரொம்ப நாள் ஆன மாதிரி அவங்க டேடியை ஓடி போய் கட்டி பிடிச்சி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து திரும்ப ஃபுல்லாக வந்துட்டு திரும்ப அங்கேருந்து ரூமுக்கு வந்து ஆட்டோவில் தான் போனோம். ஆட்டோ சார்ஜுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. அங்கே இங்கே ஒசூரை கம்பேர் பண்ணும்போது அங்கே கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வரும். பாய்.